கரூர் சம்பவத்தில் admk சப்போர்ட்டாக பேசுனது இவங்க கூட்டணிக்கு வருவாங்கன்னு நினச்சி தான் பேசுனாங்க. கடைசியில் இவங்க கூட்டணி விஜய் ஏமாத்திட்டாரு, கூட்டணிக்கு வரல, இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. எப்படி பார்க்குறீங்க மேடம்?
தவறானவங்களுக்கு சப்போர்ட்டாவும் இருக்கல, சரியா இருந்ததை சொல்லாம இல்ல சொல்ல தவறவும் இல்லை. அவர் வந்து தைரியமா என்ன நடந்தது, எது நடந்திருக்கணும் அப்படின்றத விளக்கமா சொன்னாரு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் மட்டும் இந்த விஷயத்தில் குரல் கொடுக்கலன்னா இன்னைக்கு கரூர் சம்பவத்தை வச்சு விஜய் கட்சிய சோலி முடிச்சிருப்பாங்க. எங்க ஊர் பாஷையில சொல்லணும்னா கருணாநிதி தோத்திருக்காரு, ஸ்டாலின் தோத்திருக்காரு, இன்னைக்கு அவரு புள்ள உதயநிதியும் தோக்க போறாரு. அவர்களுடைய ஒரே இலக்கு என்னங்க இப்ப? அவங்களுடைய அடுத்த வாரிசான உதயநிதியை முன்னிறுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இந்த தேர்தலை அவங்க நினைக்கிறாங்க.
டிடிவி தினகரன் கூட விஜய் அவர்கள் சொன்னது சரிதான், திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, admk ரேஸ்லேயே இல்லைன்றாரு.
அவர் ரேஸ்ல இருக்கார். அப்ப இன்னைக்கும் அவர் கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. இந்த மனுஷனை நம்பி வந்து எங்க அரசியல் எதிர்காலமே சூனியமாயிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவர் காதுல முதல்ல விழுதான்னு அவரை முதல்ல பார்க்க சொல்லுங்க.
கோவை பாலியல் வன்கொடுமைன்றது ரொம்ப ஒரு எல்லாருக்குமே ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழல்ல அந்த பெண்ணோடைய தகவல்கள் பொது வெளியில வந்து ஊடகங்கள் மூலமா பரப்பப்படுது.
இப்ப இதில் சம்பந்தப்பட்ட 3 பேரை சுட்டு பிடிச்சோன்றாங்க, மருத்துவமனையில் அனுமதின்னு சொன்னாங்க காவல்துறை. அவங்கள பத்திய விவரங்கள் ஏதாவது பொதுவெளிக்கு வந்திருக்கா? ஒரு புகைப்படம் கூட வரல அப்படின்னா இவங்க யாருக்கு சாதகமாக ஆதரவாக இருக்கிறாங்கன்றதை நீங்க பாருங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிற மாணவி ஏன் காலேஜ், அவ காலேஜ் கேம்பஸ்குள்ளதான் இருந்தா. காலேஜ் கேம்பஸ்குள்ள கூட சில அறிவிலிகள் என்ன சொன்னாங்க, ஏன் அந்த ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு போனான்னாங்க. என்னதெல்லாம் தாங்க குற்றம் இந்த நாட்டுல.
இல்ல ஒரு திமுக கூட்டணி கட்சி தலைவரே அதான் சொல்றாரு, அந்த பெண் மேல தான் தவறுன்றாரு.
இதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு, குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு. அவங்கவுங்க சொந்த வீட்டுல ஏன் ஈவன் அவங்க லவ் பண்ணிருக்க மாட்டாங்களா? திமுகவுக்கு ஒரு இது வச்சிருக்காங்க, யாரும் உயிரோடு இருக்கும்போது அவங்க பேச மாட்டாங்க. அவங்களோட உயிர் இழப்புல, அவருடைய இறப்புல அப்பதான் போய் கலந்துக்குவாங்க இவங்க.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் மருத்துவர் ஜெமீலா நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இந்த கரூர் துயர சம்பவம் அது வந்து எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அந்த நேரத்தில் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami அவர்கள் ஒரு நடுநிலையோடு இருந்து என்ன தவறு, யார் மேல் தவறு, அரசின் மீதும் ஒரு தவறு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டினார். அதை தொடர்ந்து அதிமுக தவெக கூட்டணி சொல்லிட்டு ஊடகங்கள் தான் பேசப்பட்டது. ஆனால் நேற்று பொதுக்குழுவில் வந்துட்டு திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மறுபடியும் அறிவிச்சிருக்காரு. ஸோ அதிமுக கூட கூட்டணி இல்லைன்றதை வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி எடப்பாடி அவர்களுமே சொன்னார், நாங்கள் யாருமே பேசலை, அவங்களும் பேசலை, நாங்களும் பேசல சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சூழலில் வந்துட்டு ஊடகங்கள் வந்து விஜய்க்கு அந்த கரூர் சம்பவத்தில் அதிமுக சப்போர்ட்டாக பேசுனது இவங்க கூட்டணிக்கு வருவாங்கன்னு நினச்சி தான் பேசுனாங்க. கடைசியில் இவங்க கூட்டணி விஜய் ஏமாத்திட்டார், கூட்டணிக்கு வரல, இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. எப்படி பார்க்குறீங்க மேடம்?
அதாவது மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் மனசாட்சியோடு நடந்துகிட்டாருன்னு சொல்லணும். நல்லெண்ணத்தை தாண்டி மனசாட்சியோட எது சரி தப்பு, தவறானவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கல, சரியா இருந்ததை சொல்லாம இல்ல சொல்ல தவறவும் இல்லை.
கண்டிப்பா
அவர் வந்து தைரியமா என்ன நடந்தது எது நடந்திருக்கணும் அப்படின்றத விளக்கமா சொன்னாரு.
கண்டிப்பா
இது வந்து எந்த வகையிலும் நான் சொல்றது விஜய் கட்சியோட கூட்டணி அமைப்பதற்காக கிடையவே கிடையாது, சரிங்களா?
கண்டிப்பா
ஏன்னா திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கே இப்பதான் வந்திருக்காரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 1972 புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்டு 33 வருஷத்துக்கு மேல ஆட்சி கட்டத்துல இருந்து ஒரு மக்களுக்கு சேவை செய்த மிகப்பெரிய இயக்கம்.
கண்டிப்பா
ஒரு ஜென்ரலா ஒரு சின்ன குழந்தைக்கு கூட ஒரு தெரிஞ்ச விஷயமா இருந்தது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறுல நீங்க எடுத்தீங்கன்னா அதிமுக, அதற்கு எதிர்ப்பாக திமுக, திமுகவை எதிர்த்து உருவாகிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப மக்களுடைய வாக்குகளே அப்படிதான் மாறி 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 அமைஞ்சிருக்கு, கட்டமைக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பா
இதுல நெடும் காலமாக ஆட்சியில் இருந்த ஒரே கட்சி தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இயக்கம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியோடு கூட்டணி சேர்ந்துதான் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோ ஒரு நோக்கமோ கட்சிக்கும் கிடையாது, பொதுச் செயலாளருக்கும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த சில தொண்டர்கள் அதை விரும்பினார்கள் அல்லது தொண்டர்கள் அவர்களது நன்றியை வெளிப்படுத்தினார்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். எதை வச்சு அப்படின்னா, மாண்புமிகு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் பங்கு பெற்ற கூட்டங்களிலெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை ஆட்டி தங்களது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்கள்.
பேனர்லாம்
பேனரு இதெல்லாம் இது வந்து தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் செய்தது. அப்ப அந்த தொண்டர்களுக்கு ஒரு நன்றி உணர்ச்சி இருந்திருக்கு. அது மேல்மட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு இல்லையோ அல்லது அரசியல் காரணமாகவோ அவங்க எப்படி வேணா முடிவெடுக்கட்டும், சரிங்களா? ஆனால் தொண்டர்கள் விரும்பிய விஷயம் அது என்னன்னா, ஐயா நீங்க வந்து யாருமே சப்போர்ட் பண்ணல. இது வந்து திரு விஜய் அவர்களுக்கும் தெரியும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் மட்டும் இந்த விஷயத்தில் குரல் கொடுக்கலனா இன்னைக்கு கரூர் சம்பவத்தை வச்சு விஜய் கட்சிய சோலி முடிச்சிருப்பாங்க. எங்க ஊர் பாஷையில சொல்லணும்னா கட்சியே இருந்திருக்காதுங்க. இன்னைக்கு வேற மாதிரி அதை திருப்பி இருப்பாங்க. ஆனால் நெஞ்சூரத்தோடு உண்மையை உரக்க சொன்னவர் புரட்சி தமிழர் அவர்கள், சரிங்களா? அதற்கான நன்றியை மக்கள் காமிச்சாங்க. அந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் காமிச்சாங்க. அது ஒரு பக்கம். இந்த நடுவுல வந்து எங்களுக்கான அதாவது எதிர்ப்பா, what is that, நாங்க ரெண்டு பேர் தான் களத்துல நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தவெகவும் திமுகவும் சொல்றதா இருக்கலாம், இல்ல திமுக சொல்றது என்ன வேணா சொல்லட்டுங்க. நாங்கள் மக்களின் பக்கம் இருக்கிறோம். மக்கள் யாருக்கு வாக்களிக்க போறாங்கன்னு இருக்குல்ல, மக்களுக்கு தெரியும்ல இந்த கட்சி வந்தா எப்படி இருக்குங்கன்னு. இன்னைக்கு திமுக பண்ற தில்லுமுள்ளு, ஊழல், பித்தலாட்டம், மக்களுக்கு விரோதமான பல செய்கைகள் செய்யும் போது என்ன எதிர்பார்க்கறாங்க மக்கள்னா, இப்போ அதிமுக இருந்திருந்தா இப்படி ஆயிருக்குமா? ஏங்க எல்லாரும் சொல்ற அது விஷயம் அதான். இது நேத்து ஆரம்பிச்ச கட்சியை வச்சு யாரும் சொல்ல மாட்டாங்க, சரியா? உண்மையாவே ப்ரூவ் பண்ண ஒரு இயக்கம் அது.
இதுக்கு முன்னாடி ஆட்சியில் எப்படி நடந்த ஆட்சி நிர்வாகத்தை பார்த்து சொல்றாங்க.
அதை பார்த்து சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்ப அகெயின் நேத்து கூட்டத்துல கூட தவெக கட்சி நிர்வாகிகள் சில பேர் பேசுனது நானும் பார்த்தேன். என்ன சொல்றாங்க, அந்த திமுகவின் சபரீசன், அதாவது முதலமைச்சருடைய மருமகன் நடத்தி கொண்டிருக்கிற அந்த பெண் நிறுவனம் வந்து பயங்கரமா செலவு பண்ணி எங்களை அழிக்கிறதுக்கான வேலையை செஞ்சாங்கன்னு சொல்றாங்கல்ல. இப்பவும் இதுவும் அப்படித்தான். என்ன சொல்ல வராங்க, அதிமுக வந்து கூட்டணி அமைக்க முடியாம போயிடும் அப்படி இப்படி, அதனால வந்து ஏதோ அதிமுகவை வந்து கீழே டவுன் சைஸ் பண்றதுக்காகவோ இல்லை வேறு கட்சிகளை டவுன் சைஸ் பண்ணி நாங்க மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்றத காண்பிக்கிறதற்காக இவங்க எடுக்கின்ற ஒரு முயற்சி, சோசியல் மீடியா வழியாக எடுக்கப்படுகின்ற ஒரு முயற்சி. ஆனா மக்கள், பொதுமக்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கிறாங்க இதெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு. ஏங்க பொய்யை திருப்பி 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 சொன்னா உண்மையாயிடுமா?
சொல்லுங்க. இவங்க அவங்க நினைச்சுக்கிறாங்க, அவங்க அப்பால இருந்து அவங்க வாரிசு வாரிசா அதை பண்ணி பண்ணி பிராக்டிஸ் பண்ணி பாக்குறாங்க. அதுல நிறைய முறை தோற்று போனாங்க திமுக, இல்லையா? கருணாநிதி தோத்திருக்காரு, ஸ்டாலின் தோத்திருக்காரு, இன்னைக்கு அவர் புள்ள உதயநிதியும் தோக்க போறாரு. அவர்களுடைய ஒரே இலக்கு என்னங்க இப்ப? அவங்களுடைய அடுத்த வாரிசான உதயநிதியை முன்னிறுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இந்த தேர்தலை அவங்க நினைக்கிறாங்க. அதற்கு எதிர்ப்பாக ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் வருது, பதற்றம் வருது. அதோட வெளிப்பாடு தான் இப்படி பேசிக்கிட்டு தெரியிற விஷயங்கள்லாம். இதை நம்ம பெரிய பொருட்டா எடுக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா மேடம். ஆனா அவர் டிடிவி தினகரன் அவர் கூட விஜய் அவர்கள் சொன்னது சரிதான், திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, அதிமுக ரேஸ்லேயே இல்லைன்றாரு.
அவர் ரேஸ்ல இருக்காரப்ப? அவர் ரேஸ்ல இருக்காரா சார்? இன்னைக்கு பாதி பேர் வந்து கட்சி ஆரம்பிச்சன்ற பேர்ல எல்லாரும் பிஜேபியோட இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில அவர் இங்க போறதா அங்க போறதான்னு முழிச்சிட்டு உக்காந்துருக்காரு. அப்புறம் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து அதிமுகவை சேர்த்து கட்டி தூக்கி பிடிக்கிற மாதிரி பேசுறாங்க. அம்மாவினுடைய பேரை வேற சொல்லிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு நயவஞ்சகமான ஒரு மனிதர் அவர், சரிங்களா? இவர் வந்து அதிமுக பற்றிய விமர்சனம் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அவரை நம்பி இன்னைக்கும் அவர் கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. இந்த மனுஷனை நம்பி வந்து எங்க அரசியல் எதிர்காலமே சூனியமாயிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவர் காதுல முதல்ல விழுதான்னு அவரை முதல்ல பார்க்க சொல்லுங்க. அவரை நம்பி போனவங்க பல பேர், பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள் உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு வேற வழி தெரியாம அவர் பின்னாடி அம்மா பேரை சொல்றாருன்றதுக்காக நிக்கிறாங்க. ஆனா அவரு அதற்காக கட்சி நடத்தவே இல்லை. அவருடைய எண்ணம் எல்லாம் மாண்புமிகு பொதுச் செயலாளர் எடப்பாடியார அழிச்சிடணும். அதை தவிர வேற என்னங்க அவருக்கு நோக்கம் இருக்கு? அதிமுக வரணுமா, ஆனா எடப்பாடியார் வரக்கூடாதான். எப்படி? பொதுக்குழு தீர்மானம் எடுத்து அத்தனை நிர்வாகிகள் ஒத்துழைப்போடு, மாவட்ட செயலாளர்களோட ஒத்துழைப்போடு, சம்மதத்தோடு அவர் பொதுச் செயலாளராக இருக்கார். அவரை வந்து தூக்கி எறிஞ்சிருவாங்களாம். ஆனா அவர் நடத்திட்டு இருக்கிற கட்சி வேணுமாமா? என்ன சார் பேச்சு, என்ன சார் நியாயம் இதெல்லாம் சொல்லுங்க. அதனால அவர் நியாயமே இல்லாத ஒருத்தர். அவர் நினைச்சார், இந்த சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு நரி சொன்ன கதை தெரியுமா உங்களுக்கு? அதனால அந்த மாதிரி ஏறி பறிச்சிடலான்னு பார்த்தாரு. இப்ப பறிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால இந்த பழம் புளிக்கும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விமர்சனத்தை பொது வெளியில் வச்சுட்டு இப்ப அவரு இருக்கிறாரு அப்படின்னு காமிச்சுக்கிறாரு. 4.5 வருஷம் அவர் எங்க போனாரு? அவர் எங்கேயாவது பாத்தீங்களா? தேர்தல் நெருங்க நெருங்க நானும் இருக்கிறேன் அப்படின்றத காண்பிப்பதற்காக அவர் வந்து இப்ப பிரஸ் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காரு, பார்த்துட்டு இருக்கிறாரு.
அதனால அவரை பேச்செல்லாம் ஒரு பேச்சா நம்ம எடுத்துக்க முடியாது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதற்கு கட்சி வந்து முழு மனசோட கட்சி தொண்டர்கள் அத்தனை பேரும் ஆதரவளிக்க இருக்கிறோம். அதனால அவர் பேச்சை பத்தி நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
மேம் கண்டிப்பாக இப்போ இந்த கோவை பாலியல் வன்கொடுமைன்றது ரொம்ப ஒரு எல்லாருக்குமே ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்தில் பெண் பாதுகாப்பை வந்து ஒரு கேள்விக்குறியாக ஆக்கியிருக்கு. இந்த பாலியல் குற்றம் நடந்ததுக்கு பின்னாடி கூட காவல்துறை முறையா சரியா செயல்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் கூட கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த சூழல்ல அந்த பெண்ணோடைய தகவல்கள், அதாவது அவருடைய அப்பா என்ன வேலை பார்த்தாரு, எங்க ரிட்டையர்ட் ஆனாரு, இவங்க அந்த பெண் படிக்கக்கூடிய கல்லூரி, இது போன்ற விஷயங்கள் கூட பொது வழியில வந்து ஊடகங்கள் மூலமா பரப்பப்படுது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த விஷயம் நடந்துச்சு. இந்த சூழல் பெண்கள் இது போல பாதிக்கப்பட்ட பெண்கள் மறுபடியும் இது போன்ற குரல் கொடுப்பதற்கு, தங்களுடைய நியாயத்தை வெளிப்படுவதற்கு எப்படி முன்வருவாங்கன்னு நினைக்கிறேன்?
அதாவது ஜென்ரலாவே பெண்களை அச்சுறுத்துறதற்காக இந்த மாதிரி ஒரு முயற்சியை தொடர்ந்து எடுக்கிறாங்க, சரிங்களா? இதுல அதுவும் திமுகவினுடைய முயற்சி எப்பயுமே அதை நானும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஒரு 4.5 வருஷமா பெண்ணினுடைய அடையாளத்தை காமிக்கிறது, அவங்கள சப்ரஸ் பண்றதுக்கான ஒரு முயற்சி. இப்ப இதில் சம்பந்தப்பட்ட 3 பேரை சுட்டு பிடிச்சோன்றாங்க, மருத்துவமனையில் அனுமதின்னு சொன்னாங்க காவல்துறை. அவங்கள பத்திய விவரங்கள் ஏதாவது பொதுவெளிக்கு வந்திருக்கா?
புகைப்படம் கூட வெளியிடும்.
ஒரு புகைப்படம் கூட வரல அப்படின்னா இவங்க யாருக்கு சாதகமாக ஆதரவாக இருக்கிறாங்கன்றதை நீங்க பாருங்க. காவல்துறையும் அப்படித்தான் இருக்கு, அரசும் அப்படித்தான் இருக்கு, சரியா? இதுல நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. மீண்டும் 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 ஒரு பெண்ணை பத்தி, ஒரு சின்ன பொண்ணுங்க, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர், 17-18 வயசு, சின்ன வயசு பொண்ணு. எல்லாரும் லவ் பண்றவங்க வந்து வீட்டு அனுமதியோட வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சுதான் லவ் பண்றாங்களா என்ன உலகத்துல? இந்த பொண்ணு மட்டும் எங்கேயோ போயிடுச்சு, காருக்குள்ள போயிடுச்சு, யாரும் போனது இல்லையா? இதுல நிறைய திமுகவை சார்ந்தவர்களுடைய விமர்சனங்கள்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் யாருமே லவ் பண்ணல, ஏன் உதயநிதி லவ் பண்ணல? லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார், எங்கெல்லாம் நாங்கள் ஊர் சுற்றினோம், சினிமாவுக்கு போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம்னு எத்தனையோ விஷயங்களை அவரே பொதுவெளியில சொல்லியிருக்காங்க, அவரும் அவருடைய மனைவியும். அப்ப அவங்க கல்லூரியில படிக்கும்போது அப்ப லவ் பண்ணலையா? இது மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது வந்து பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம், இயற்கை. அது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து அவங்க காதலிக்கிறாங்க, இல்ல பிடிச்சிருக்கு, ஏதோ ஒண்ணு பேசுறதுக்காக ஒரு தனிமையை தேடி போகும்போது இதே தானே சொன்னாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில. என்ன சொன்னாங்க?
ஏன் இருக்கு?
சரி, இன்னை இருட்டுக்குள்ள இன்னைக்கு வந்து நீங்க அங்க எங்க ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி போனது தப்பு, காருக்குள்ள போனது இவங்களுக்கு தப்பு. அடுத்தது அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிற மாணவி ஏன் காலேஜ், அவ காலேஜ் கேம்பஸ்குள்ளதான் இருந்தா. காலேஜ் கேம்பஸ்குள்ள கூட சில அறிவிலிகள் என்ன சொன்னாங்க, ஏன் அந்த ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு போனான்னாங்க. இதே தானேங்க நிர்பயாவுடைய பாலியல் வன்முறைக்கு அப்புறம் கூட அந்த பெண்ணு எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டு இறந்து போனதுக்கு அப்புறம் அங்க டெல்லியில சொன்னாங்க, இதே மாதிரி தான் சொன்னாங்க. அவ எதுக்கு 9:30 மணிக்கு ஆண் நண்பரோட பஸ்ல தனியா போனான்? என்னதெல்லாம் தாங்க குற்றம் இந்த நாட்டுல.
அப்ப யாரும் நடமாடாத ஒரு இடத்துக்கு ஒரு பெண்ணு போனா அவளுக்கு அப்ப பாதுகாப்பு இல்லை. நீங்க ஒத்துக்கிறீங்க? தமிழ்நாட்டுல அப்ப பாதுகாப்பு இல்லை, ஒத்துக்கிறாங்களா? நான் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், இப்ப இந்த பெண்ணுக்கு நடந்த இந்த விஷயம் மாதிரி மணிப்பூர்ல நடந்தா டிங்கு டிங்குன்னு கொடி பிடிச்சிட்டு ஓடி வராங்கல்ல. கனிமொழிக்கு இப்ப பேச்சு எங்க போயிருக்கு? திமுகவை சார்ந்தவர்கள் எங்க போயிருக்காங்க? திகாவை சார்ந்தவர்கள் எங்க போயிருக்காங்க? பெண்களுக்காக பெண் உரிமை பேசக்கூடியவர்களா எங்க போய் உட்காந்துருக்காங்க? அப்ப பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டுலன்றதை ஒத்துக்கிறாங்களா? ஏங்க, ரொம்ப அமைதியான இடமா இருந்த கோயம்புத்தூரே இப்படி ஆயிப்போச்சு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பாருங்க. ரூட் காஸ் என்னன்னு எடுங்க. உங்க போதைப் பொருளை கடத்திட்டீங்க, கட்டுப்படுத்திட்டீங்களா? கஞ்சாவை கட்டுப்படுத்திட்டீங்களா? தமிழ்நாட்டுல கஞ்சாவினுடைய நிலைமை எப்படி இருக்கு? நீங்களே கூவி கூவி நீங்க டாஸ்மாக் வழியா நீங்க போதையை வந்து வித்துக்கிட்டு இருக்கிறீங்க, குடிகாரங்களா மாத்திட்டு இருக்கிறீங்க. ஏங்க, ஒரு மனுஷனுக்கு ஒரு சுய புத்தி வேணாம்? ஒரு ராத்திரி ஒரு இடத்துல ஒரு யாரோ ஒரு காருக்குள்ள ஒரு பெண் இருக்கிறா, ஒரு சின்ன பொண்ணு இருக்கிறான்னா உடனே காரை உடைச்சு அவளை வந்து பலாத்காரம் பண்ணிடணும். இவ்வளோ கேவலமாங்க தமிழ்நாட்டுல பெண்கள் அவங்கவுங்க பசங்களை வளர்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, ஒரு திமுக கூட்டணி கட்சி தலைவரே அதான் சொல்றாரு, அந்த பெண் மேல தான் தவறுன்றாரு. ஒரு இசையமைப்பாளர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெண்ணை கூட்டி போயிட்டு பாதுகாக்க முடியாத திராணி இல்லாத ஒரு பெண்ணையை கூட்டி போகணுன்ட்டு அந்த அவருடைய அந்த பெண்ணுடைய நண்பரை வந்து குற்றம் சாட்டுறாங்க.
அதாவது காருக்குள்ள ஆணும் பெண்ணும் அந்த சின்ன பசங்க இருந்திருக்கிறாங்க. 3 பேர் போய் அட்டாக் பண்ணும்போது இவர் வந்து கம்பு சுத்துற மாதிரி அங்க போய் சுத்திக்கிட்டு இருக்க முடியுமா? அவனை அடிச்சு இது பண்ணியிருக்காங்க. என்னங்க, அவன் தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிப்பானா? அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ண நினைப்பான். அதுக்காக அந்த பெண்ணை வந்து யாருனாலும் ஏதோ பண்ணட்டுன்னு சொல்லி யாரும் விட போறது கிடையாது. ஆனா அதை தாண்டி இன்னைக்கு இந்த மாதிரி மனநிலையில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிருச்சு. இதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு, குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு. அவங்கவுங்க சொந்த வீட்டுல ஏன் ஈவன் அவங்க லவ் பண்ணியிருக்க மாட்டாங்களா? அவங்க கல்லூரி காலத்துல எல்லாம் அப்படியே ரொம்ப பக்குவமா கரெக்டா வீட்டுல சொல்லிட்டு, பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணையே பார்த்துருக்காங்களா? யாரும் தனிமையில உட்காந்து பேசுனது கிடையாதா? பழகுனது கிடையாதா? இது என்னங்க புதுசா இருக்கு? இதெல்லாம் வந்து நியாயப்படுத்தி பேசுறாங்க. அதுவும் 2025ல உட்காந்துக்கிட்டு 2025ல வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மளால நம்ம பெண் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கும் இருக்கிறோம் அப்படின்னா,
இது கலாச்சார சீர்கேடுன்னு சொல்றாங்க சார். கலாச்சார சீர்கேடுன்னு சொல்றாங்க.
ஓ அப்பெல்லாம் வந்து இதெல்லாம் நடந்ததே கிடையாதா? 1980ல நடக்கலையா? 70ல நடக்கலையா? 90ல நடக்கலையா? எல்லாருமே இல்லை, யாருமே லவ் பண்ணது கிடையாது, அப்படிதானாங்க? ஸோ இதனால என்ன சொல்லப்படக்கூடிய, மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன? நீங்க லவ் பண்ணுங்க, ஆனா உங்க வீட்டுக்கு தெரிஞ்சு பண்ணுங்க. உங்க வீட்டுக்குள்ளேயே உங்க காதலரையோ இல்ல காதலியோ கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கோங்க. வெளியில யாரும் பார்க்கக்கூடாத ஒரு இடத்துலயோ இல்ல மறைவிடத்திற்கோ நீங்க போகக்கூடாது, அப்படிதானே? அதானே சொல்ல விரும்புறாங்க. அது சாத்தியமானு எனக்கு தெரியலங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு என்விரான்மெண்ட்டை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தா நடக்கலாம்.
நிச்சயமா மேம். இப்போ இந்த எஸ்ஐஆர் அந்த வாக்காளர் திருத்த பணி போய்கிட்டு இருக்கு. அதிமுக சார்பாக வந்து முன்னாள் அமைச்சர் வந்து ஜெயக்குமார் அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் முறையீடு வச்சிருக்காரு. இந்த விண்ணப்ப படிவங்கள் வழங்குவதில் ஆளும் கட்சியோட தலையீடு இருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது தடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து இதில் பண்ணியிருக்காங்க?
கண்டிப்பா அது வந்து தடுத்து தானே ஆகணும். ஆளுங்கட்சி விண்ணப்ப படிவத்திலிருந்தே அவங்க இன்டர்ஃபியர் பண்ண ஆரம்பிச்சா அது நேர்மையான முறையில் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்க யாரை சேர்க்கணும், யாரை விலக்கணும், எப்படி அணுகணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கரெக்டா அவங்களுக்கு சாதகமாக தான் பண்ணுவாங்க. அதனால்தான் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் கூட அதை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஆளும் கட்சியினுடைய தூண்டுதலோ இன்டர்ஃபியரோ யாரும் அவங்க பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறது நியாயமான ஒரு கருத்தை தான் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு.
கண்டிப்பாக மேம். இப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு 90 நாட்களுக்கு மேலாக வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் முதல்வரோ இல்லை துணை முதல்வரோ அவர்கள்ட்ட கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க என்ன கோரிக்கைன்றதை கேட்கறதுக்கான ஒரு சூழலில் நேற்று அவங்க கடலில் இறங்கி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அடுத்து இன்னும் போராட்டம் தொடரும் இருக்காங்க. ஒவ்வொரு போராட்டத்தின் போதும் கூட காவல்துறை அவர்களை கைது செய்து அவர்களை அலக்களித்து சாப்பாடு கூட கொடுக்காம அலக்களிக்க ஒரு சூழல் இருக்கு. மறுபடியும் அவருடைய போராட்டம் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. முதல்வர், துணை முதல்வர் இல்லை அமைச்சர்கள் யாருமே அவரோட பேச்சுவார்த்தையோ எதுவுமே நடத்தாமே ஒரு சூழல் இருக்கு.
அதாவது இவங்களுக்கு வந்து திமுகவுக்கு ஒரு இது வச்சிருக்காங்க, யாரும் உயிரோடு இருக்கும்போது அவங்க பேச மாட்டாங்க. அவங்களோட உயிர் இழப்புல, அவர்களுடைய இறப்புல அப்பதான் போய் கலந்துக்குவாங்க இவங்க. அந்த டைம்ல போயிட்டு மக்களை ஏமாத்திட்டு இழப்பீடு கொடுக்குறேன்னு சொல்லி 1 லட்சம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஒரு பிண அரசியலை செய்யறதுல ரொம்ப திறமையானவர்களா இருக்கிறாங்க. அதனால ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தூய்மை பணியாளர்கள்ன்றவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்றதுங்க, அவங்க ரொம்ப கடை நிலையில இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்திற்காக போராடக்கூடிய மக்கள் இல்லையா? அவங்க என்ன ஒரு ஒயிட் காலர் ஜாப் பண்றவங்க கிடையாது. அவங்களுக்கு 3 வேளை சாப்பாட்டுக்கு அவங்க அவ்வளவு கடுமையா போராடுறாங்க இல்ல? அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு நியாயத்தை கொடுக்கறதுக்கு முடியல அப்படின்னா இவங்களை என்ன சொல்றது? இவங்கெல்லாம் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டிங்க, என்ன தெரியும்? கருணாநிதி வீட்டு பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? அவங்க பேர பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்? சரியா? ஒருவேளை அவருக்கு வேணா தெரிஞ்சிருக்கும் அவரு கடந்து வந்த பாதையில. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. இன்னைக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. அதனால அவங்களெல்லாம் ஒரு பொருட்டா இவங்க மதிக்க மாட்டாங்க. அவங்க பண்றது நியாயமே இல்லாத ஒரு விஷயம். ஆனா ஒண்ணு மட்டும் அவங்க புரிஞ்சுக்கணும், ஓட்டு போடுறவங்க அவங்க தான்.
அந்த மாதிரியான மக்கள் தான், சாமானிய மக்கள் தான், பாமர மக்கள் தான், படிப்பறிவில் குறைந்தவர்கள் கொடுக்குகின்ற ஒரு வாக்குகள் தான் இவங்களை இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா இவங்க அடுத்த தேர்தலில் நிக்க முடியாது.
இதே தான் ஒரு சண்முகம் கூட அவங்களுடைய அந்த தூய்மை பணி போராட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் வந்துட்டு சொல்லியிருந்தாரு, அவங்க தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி, நீ அவங்க இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிருக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆனால் கூட்டணி கட்சிகள் சொல்லியும் கூட கேட்க சூழ்நிலை இருக்கு.
கேட்கணும்ல, அவங்க கேட்கறாங்களான்னு நமக்கு தெரியல. அவங்களே உள்ள பேச முடியாம வெளியில வந்து பேசுறாங்க. கேட்கணும்ல, அவங்க நியாயத்துக்காக போராடணும்ல. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் நியாயத்துக்காக போராடுறவங்க அப்படின்ற ஒரு பேர் வாங்கினவங்க இன்னைக்கு நியாயத்துக்காகவே அவங்க போராடலைங்க, உண்மைக்காக போராடல, தவறானவர்களோட கூட்டணி அமைச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. இதுல இருந்து அவங்கள நம்ம எப்படி நம்ம ஏத்துக்கிறது சொல்லுங்க? என்ன நியாயம் அவங்ககிட்டயும் கிடைக்கும்? புரியவே இல்லை. ரொம்ப படிச்சவங்க, மாசம் 1 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறவங்க, இவங்க பிஸ்னஸ் பண்றவங்க, இவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட வர்றதில்லை, சரிங்களா?
கண்டிப்பா.
அந்த 50ல இருந்து 60% வரைக்கும் வந்து ஓட்டு வாக்குகள் அதோடு நின்று போறதுக்கு காரணமே கடைமட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கரெக்டா வந்து ஓட்டு போட்டு போறாங்க. ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்டவர்களை தான் இவங்க வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த அரசியலுக்காக இவங்க என்னமும் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அவங்க 4.5 வருஷம் பார்த்துட்டு இருக்கோம், எல்லாரும் பார்க்குறோம். தேர்தல் அறிக்கை, வாக்குறுதிகள் என்னென்ன கொடுத்தாங்க, ஆனா இன்னைக்கு என்ன நிறைவேற்றிருக்காங்க? கேள்வி கேட்டா பதிலே இல்லை. நாங்க இவ்வளோ காலத்துக்குள்ள பண்ணுவோம்னு சொன்னோமா, இவ்வளோ நாளைக்குள்ள முடிக்க முடியல, இப்படியெல்லாம் பேசுறாங்க. மகளிருக்கு கொடுக்குறேன்னு சொன்ன 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்க முடியல. இந்த இலவச பேருந்துன்னு ஏதோ ஒரு பேருந்து, ஓட்ட டப்பா பேருந்து ஒன்று விட்டுட்டு அதுல பண்ண ஊழல் அதுக்கு மேல பெரிய ஊழல், சரியா? இந்த இவி பஸ்ஸஸ் வாங்கினதுல ஊழல், அதுல பஸ்ஸு கண்டக்டர் டிரைவர் எல்லாமே வந்து தனியார் தான் நடத்துறாங்கன்றாங்க, அதுல ஊழல். அதுல வர்ற ஒரு பணம் கூட தமிழ்நாடு டிப்போவுக்கு வரல அப்படின்றாங்க, தனியார் மயமாக்கி இருக்கிறாங்க.
தனியார் மயமாக்கி.
இதெல்லாம் எதுக்கு பண்றாங்க, ஏன் பண்றாங்க, யாருக்கு சப்போர்ட் பண்றதுக்காக பண்றாங்க? ஸோ பெரும் முதலாளிகள், கார்பரேட்ஸ், இவங்க எப்படி பிஜேபியை வந்து இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு குற்றச்சாட்டு பண்ணாங்களோ, பாசிசம் உள்பட, இன்னைக்கு அதே தான் இவங்க எல்லாம் முழுக்க பண்ணிட்டு இருக்காங்க. திமுக பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் இவர்கள் பாசிசவாதிகள், ஹிட்லர் போன்று ஆட்சி செய்யக்கூடியவர்கள், தன்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமே வாழ்பவர்கள், மக்களை பற்றிய சிந்தனை ஒரு துளியும் இல்லாதவர்கள் அப்படிங்கிறத அவர்களுடைய அந்த 4.5 ஆண்டு கால செயல்கள் நமக்கு தெரியுது. அதற்கான பலன் வெகு விரைவில் அவர்களுக்கு இருக்கும்.
நிச்சயமா மேடம், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.